அயர மீன் குழம்பு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தேவையான ஆயிலு, கடுகு, வெந்தயம், பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள் இப்பயே சேர்த்திக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலர் கொடுக்கும். பாருங்கள், வெங்காயம் தக்காளி ரெண்டையும் தனித்தனியாக வதக்கி ஒன்றா அரைச்சி இதில் ஊற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணி ஊற்றிக்கலாம். 4 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டு உப்பு சேர்த்துக்கிறேன். தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சு மிதமான தீயில் வேக விடலாம். திறந்து பார்த்து தேவையான புளி தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். காரம் பத்தாமல் இருக்குது, மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ நல்லா ஒரு 10 நிமிஷம் திரும்ப வேக விடலாம். திறந்து மிளகுத்தூள் 1 டீஸ்பூன், கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வெந்த பிறகு அயர மீன் வந்து பாருங்கள் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கும் கிடச்சிச்சின்னா அந்த அயர மீன் வாங்கி குழம்பு வச்சு பாருங்கள். இது வந்து கடல் மீன். இந்த மீன் குழம்பு வந்து சாதம், சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே சூட்டபுளாக இருந்துச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா மீன்களையும் குழம்புக்குள்ளே சேர்த்தாச்சு. இப்போ வந்து மிதமான தீயில் ஒரு 4 நிமிஷம் மூடி வச்சு வேக விடலாம். இதுதான் ஃபஸ்ட் டைமு நான் அயர மீனில் வந்து குழம்பு வைக்கிறது. திறந்து பார்க்கக்குள்ளே வீடே மணக்கிற அளவுக்கு ஒரு மீன் குழம்பு தயாராகிருச்சு. மீன் குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குது பார்க்குறதுக்கு. பார்க்கக்குள்ளேயே சாப்பிட்ணுன்னு டெம்டிங்காக இருக்குது இல்லைங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.